கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி வழிபாடு. வெள்ளிக்கிழமையன்று அம்பிகை வழிபாடு செய்தால் வெற்றிகள் வந்து குவியும், வேதனைகள் அகலும் என்பது முன்னோர் வாக்கு. அந்த அடிப்படையில் எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளி, தைவெள்ளி தினங்களில் ஆலய வழிபாட்டை மேற்கொண்டால் அற்புத பலன்கள் கைமேல் கிடைக்கும். கோடி மாதங்கள் கிடைத்தாலும் ஆடி மாதம் போல் ஒரு மாதம் வழிபாட்டிற்கு கிடைக்காது. ஆடி வெள்ளி என்று இல்லத்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது வாடிய உள்ளமெல்லாம் மகிழ்ச்சியடையும் என்பது நம்பிக்கை. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில்தான் ஆலயங்களில் விளக்கு பூஜை நடத்துவார்கள். ஜோதிக்கே ஜோதி வழிபாடு செய்யும் மாதம் ஆடி மாதம். பெண் தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் மாதமாக இம்மாதம் அமைகிறது. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வந்தால் முன்னேற்ற பாதையில் இருக்கும் தடைகள் அகலும். எனவே மனித தெய்வங்களையும் மகத்தான பலன் தரும் தெய்வங்களையும் வழிபட உகந்த மாதமாக இம்மாதம் அமைகிறது. வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி லட்சுமிக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். வீட்டு வாசலில் லட்சுமிக்குரிய கோலங்களான தாமரை கோலம், இதய கமலம், ஐஸ்வர்ய கோலம் போன்றவற்றை வரைந்து திருமகளை வரவேற்க வேண்டும். திருமகளே வருக என்று கோலமாவில் எழுதி வைக்கலாம். அதிகாலையில் வீதி கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளின் பெயரையும் உச்சரித்து வருக வருக என்று சொல்ல வேண்டும். இல்லத்து பூஜை அறையில் மகாலட்சுமி படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி வைத்து நடுநாயகமாக விநாயகர் படம் வைத்து லட்சுமி கவசம் பாடி வழிபடுவது நல்லது. அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய். இது சமயம் என்று தனலட்சுமிக்குரிய சமய மாலை பாடல்களையும் பாடி வழிபடலாம். லட்சுமிக்கு ஆடிவள்ளி என்று சமய மாலை பாடி வழிபட்டால் இமயத்திலிருந்தாலும் சமயத்தில் வந்து கை கொடுப்பாள் என்பது முன்னோர் வாக்கு. அம்பிகையை சக்தி என்று சொல்கிறோம். எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது சக்தி இருந்தால் செய், இல்லையேல் சிவனே என்றிரு என்று சான்றோர்கள் சொல்வது வழக்கம். எனவே ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான். அந்த சக்தியை சாந்த வடிவில் காமாட்சி என்றும் மீனாட்சி என்றும் விசாலாட்சி என்றும் உண்ணாமலை என்றும் அகிலாண்டேஸ்வரி என்றும் புவனேஸ்வரி என்றும் திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரிய நாயகி, தையல் நாயகி என்றும் எண்ணற்ற பெயர்களை சூட்டி அந்த இறைவியை வழிபாடு செய்கிறோம். திருக்கடையூரில் அமாவாசை அன்று நிலவை வரவழைத்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கியவள் அம்பிகை. ஓம்கார நாயகனின் தாயாக விளங்கும் ஆங்கார சக்திக்கு மாரியம்மன், காளியம்மன், பொன்னழகி, கனகதுர்க்கை, பராசக்தி, திரிசூலி என்றெல்லாம் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள். பச்சை வெற்றிலை துப்பி நாக்கில் ஓமென்று எழுதி காளமேக பாட்டரசன் ஆக்கியவள் அம்பிகை. வேல் கேட்ட முருகப்பெருமானுக்கு சக்திவேல் கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய வைத்தவள் அம்பிகை. அப்படிப்பட்ட அம்பிகையை நாம் முறையாக விரதமிருந்து வழிபட்டு வர ஏற்ற நாள் ஆடி வெள்ளியாகும். குடும்ப பிரச்சனைகள் அகலவும் திருமண யோகம் கைகூடவும் அனைத்து நன்மைகளும் அடுக்கடுக்காக நமக்கு வந்து சேரவும் ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபடுவோம். இன்பங்களை வரவழைத்துக் கொள்வோம்.